من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا صاحبي السجن أما أحدكما فيسقي ربه خمرا وأما الآخر فيصلب فتأكل الطير من رأسه قضي الأمر الذي فيه تستفتيان. يا صاحبي السجن, எனது சிறைவாசி சகோதரர்களே, அம்மா அஹதுக்குமா ஃபயஸ்கி ரப்பஹு ஹம்ரா, உங்களில் ஒருவர் தன்னுடைய எஜமானுக்கு மதுபானம் கொடுப்பார். அம்மல் ஆஹரு, மற்றொருவர் ஃபைசலம் ஃபதஅகுலு தைரு மின் ரஅசி, அவர் சிலுவையிலே அறையப்படுவார், மேலும் அவருடைய தலையை பறவைகள் கொத்தி தின்னும். புதிய அம்ரு அல்லதி ஃபீஹி தஸ்தஃபியான், நீங்கள் இருவரும் எது சம்பந்தமாக என்னிடத்தில் விளக்கம் கேட்டீர்களோ அது உறுதியாக தீர்மானிக்கப்பட்டு விட்டது, இதுதான் நடக்கும் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிறைவாசிக்கு கூறினார். மேலும் யார் தன்னுடைய ரப்புக்கு, தன்னுடைய எஜமானுக்கு மது ஊற்றி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற்றிருக்கின்றாரோ அந்த மனிதரை பார்த்து கூறினார்கள், வகால லில்லதி ظن அன்னஹு நாஜிம் மின்ஹும் அத்குர்னி இன்த ரப்பிக். அந்த இருவரில் எவர் வெற்றி அடைந்து விட்டாரோ அந்த ஒருவரை பார்த்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், உத்குர்னி இன்த ரப்பி, உன்னுடைய எஜமானிடத்தில் என்னை பற்றி கூறு என்று கூறினார்கள். ஆனாலும் ஃபஅன்சாஹு ஷைத்தான் ஸிக்ர ரப்பிஹி, அவருடைய எஜமானிடத்தில் கூறுவதை அந்த ஷைத்தான் அவரை மறக்கடித்து விட்டார், கூற மறந்து விட்டார். இதன் காரணமாக ஃபலபித ஃபி ஸிஜ்னி பித்அ சினீன், மேலும் பல ஆண்டுகள் அவர் சிறையிலே வாழ்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டது என்று 12வது அத்தியாயத்துடைய 41, 42 ஆகிய இந்த இரண்டு வசனங்களிலும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த வரலாறை, அழகிய வரலாறை பற்றி சொல்லி வரும் பொழுது, சிறையிலே இருக்கும் பொழுது இரண்டு பேர்கள் வந்து கனவுக்கு விளக்கம் கேட்கின்றார்கள். அந்த கனவில் ஒருவர் வந்து நான் இந்த மாதிரி மது ஊட்டி கொடுப்பதாக நான் கனவு கண்டேன். இன்னொருவர் சொல்கின்றார், என் தலையிலே ரொட்டி இருக்கின்றது, அந்த ரொட்டியை பறவைகள் கொத்தி தின்னுகின்றது, இப்படி ஒரு கனவை நான் கண்டேன், எனவே இதற்கு நீங்கள் விளக்கம் சொல்லுங்கள் என்று கேட்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அதை என்ன, அதாவது தாவாவுடைய பணியில் ஈடுபட்டார்கள். அந்த இருவருக்கும் சில விளக்கங்களை சொன்னார்கள். இறைவன் ஒருவன் தான், பல தெய்வம் கிடையாது, ஒரு தெய்வம் தான், அவனைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும். ஒரு இறைவன் சிறந்தவனா, அதாவது ஒரு தெய்வம் சிறந்ததா அல்லது பல தெய்வங்கள் சிறந்ததா, இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த இருவருக்கும் கனவுக்கு நான் விளக்கத்தை இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எடுத்து சொல்கின்றார்கள். சொன்னார்கள், எனது அருமை சிறை சகோதரர்களே, நீங்கள் இரண்டு கனவு கண்டிருக்கின்றீர்கள், ஒவ்வொருவரும் ஒரு கனவு. அதில் ஒருவர் வந்து இந்த மாதிரி மீண்டும் அவர் விடுதலை செய்யப்பட்டு அரண்மனைக்கு சென்று ஏற்கனவே எந்த பணி அவர் செய்து கொண்டிருந்தாரோ, அதாவது அரசருக்கு மதுபானங்கள் மற்றும் பழச்சாறுகள் புளிந்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் பெற்றிருந்தார். அந்த பொறுப்பு அவருக்கு மீண்டும் கிடைக்கும். இன்னொருவர் அவர் சிறையிலே அடைக்கப்படுவார், சிலுவையிலே ஏற்றப்படுவார், அவருடைய தலையை பறவைகள் கொத்தி தின்னும். அதாவது ரொட்டியை வந்து பறவைகள் கொத்தி தின்னுவதாக கண்டாரே அவருக்கு அந்த விளக்கம் என்று சொன்னார். இப்ப இந்த விளக்கத்தை கேட்ட உடனே ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, ஒரு யோசனை பண்றாங்க. இது ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து மாட்டி விட்டாங்கன்னா வேற மாதிரி ஆகி போயிடும். அரசர்கிட்ட போய், அதாவது ஒருத்தர் வந்து விடுதலை ஆகிவார், இன்னொருத்தவர் சிலுவையில் அறையப்படுவார், கொலை செய்யப்படுவார். இந்த கொலை செய்யப்படக்கூடியவர் என்ன செய்யலாம், வேறு விதமான ஏதாவது சூழ்ச்சிகளை செய்து இது அவரையும் தடுத்து விடலாம். அந்த அரசரிடத்தில் மீண்டும் பணிக்கு நியமிக்கப்படுவார், அவரை ஏதாவது சூழ்ச்சி செய்து தடுத்து விடலாம் என்பதற்காக வேண்டி ஒருவரை ஒருவர் கொஞ்சம் யோசனை பண்றாங்க, இது எப்படி சரியா இருக்குமா அப்படின்னு. அதுல சில விளக்க உரையிலே சில வரலாற்று குறிப்புகளை குறிப்பிடப்படுகின்றது. இந்த இருவருமே இல்லை நாங்கள் அப்படியெல்லாம் கனவு காணவில்லை என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரியும், உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதுதான் அல்லாஹ் இங்கேயும் குறிப்பிடுகிறார், வகுதியல் அம்ரு அல்லதீ ஃபீஹி தஸ்தப்தியான். எது விஷயமாக என்னிடத்தில் நீங்கள் விளக்கம் கேட்டீர்களோ அது தீர்மானிக்கப்பட்டு, நீங்க மறுத்தாலும் மறுக்கவில்லை என்றாலும் அது நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுறாங்க. அதே மாதிரியே அங்கு என்ன செய்கிறார், ஒருவர் விடுதலை செய்யப்படுகின்றார், இன்னொருவர் சிறையிலே அடைக்கப்பட்டு அவர் சிலுவையிலே ஏற்றப்பட்டு அவர் சிலுவையிலே அறைந்ததற்கு பின்பு அவருடைய தலையை பறவைகள் கொத்தி திங்குகின்றது. இந்த விடுதலை ஆகுவார் அல்லவா, அவரிடத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரகசியமாக சொன்னார்கள், ஒரு செய்தியை சொல்லிவிட்டார்கள். நான் வந்து நல்லவனா கெட்டவனா, நான் எப்படிப்பட்டவன் என்பதை உங்க அரசர்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டார். உங்க அரசர்கிட்ட போய் சொல்லணும், இந்த மாதிரி யூசுப் நல்ல மனிதர் தான், அவர் தப்பெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாரு, அவர் ஏன் அதாவது வீணாக அவதூறு சொல்லப்பட்டு அவர் மீது குற்றச்சாட்டப்பட்டு அவரை வந்து சிறையில அடைச்சு வச்சிருக்குது, அது தப்புங்க என்று உன்னுடைய மன்னரிடத்தில் நீ போய் சொல்லு என்பதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனிதரை பார்த்து சொன்னார். ஆனாலும் ஃபஅன்சாஹு ஷைத்தான், போனவரு தனக்கு பதவி கிடைத்தவுடன் என்ன செஞ்சாரு, எல்லாத்தையும் மறந்துட்டார். மறந்துட்டு ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அரசர் ஒரு கனவை காண்கின்றார். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு குற்றமற்றவர் என்பதை ஒட்டுமொத்த மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும். சும்மா வெறும் அரசருக்கு மட்டும் இது தெரியக்கூடாது, ஒட்டுமொத்த உலக மக்களும் அந்த அன்றைக்கு யாரெல்லாம் எகிப்துல இவரை பற்றியும் அந்த பல்கீஸை பற்றியும் அவதூறு சொல்லப்பட்டதோ, ஜுலைஹாவை பற்றி அவதூறு சொல்லப்பட்டதோ, அந்த இதிலே அப்பழுக்கற்றவர் யூசுப், அவர் எந்த குற்றம் செய்யவில்லை என்பதை உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் என்ன செய்கிறார், இன்னொரு திட்டத்தை போடுகிறார். அதான் ஷைத்தான் அவனுக்கு மறக்கடிக்கும்.
மறதியை கொடுத்து விட்டார். அவரும் சொல்ல மறந்து விட்டார். இப்ப அரசர் ஒரு கனவு காண்கின்றார். அதை அடுத்த வசனத்தில் அல்லாஹ் விளக்கின்றார். அந்த கனவுக்கு விளக்கம் கேட்கும் பொழுதுதான் இவருக்கு யோசனை வந்து, ஆமா நம்ம சிறையில இருக்கும் பொழுது நமக்கு கனவுக்கு விளக்கம் சொன்னாரு, அது உண்மையிலேயே நடந்து போச்சு, கரெக்டா கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தே இவருக்கு ஞாபகமே வருது. அப்ப அந்த அரசன் என்ன கனவு கண்டா அப்படிங்கிறத அல்லாஹ் அடுத்த வசனத்தில் சொல்கின்றார். அதற்கடுத்து இவர் என்ன செய்கிறார், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போய் சொல்லி அந்த விளக்கங்களை எல்லாம் சொல்லி பிறகு சிறையிலிருந்து விடுதலை ஆவார் அப்படிங்கிற செய்தி அடுத்த வசனங்களை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹ்.